கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் வரலாறு மகாபாரதத்துடன் தொடர்புடையது. கூத்தாண்டவர் என்பவர் அரவான் ஆவார். இவர் அர்ச்சுனனுக்கும் நாக கன்னிகைக்கும் பிறந்தவர். குருஷேத்திரப் போரில் பாண்டவர்கள் வெற்றி பெற வேண்டுமானால் குறைவில்லாத ஒரு பலி கொடுக்கப்பட வேண்டும் என்று ஜோதிடர்கள் கூறினர். அப்போது அர்ச்சுனன், கிருஷ்ணன் மற்றும் அரவான் ஆகிய மூவரும் தகுதியுடையவர்களாக இருந்தனர். அர்ச்சுனனும் கிருஷ்ணனும் போரில் முக்கிய பங்கு வகிக்க வேண்டியிருந்ததால் அரவானை பலியிட முடிவு செய்தனர். அரவான் தனது இறுதி ஆசையாக திருமண வாழ்க்கையை அனுபவிக்க வேண்டும் என்று விரும்பினார். ஆனால் மறுநாள் பலியாக போகும் ஒருவரை மணக்க எந்த பெண்ணும் முன்வரவில்லை. இதனால் கிருஷ்ணரே மோகினி அவதாரம் எடுத்து அரவானை மணந்து கொண்டார். மறுநாள் அரவான் பலியிடப்பட்டார். மோகினி விதவை கோலம் பூண்டார். இந்த கதையின் அடிப்படையில் திருநங்கைகள் தங்களை மோகினியாகவும் கூத்தாண்டவரை தங்கள் கணவனாகவும் கருதி ஆண்டுதோறும் கூவாகத்தில் கூத்தாண்டவர் திருவிழாவை கொண்டாடுகிறார்கள். சித்திரை பௌர்ணமி அன்று நடைபெறும் இந்த விழாவில் ஆயிரக்கணக்கான திருநங்கைகள் கூவாகத்தில் கூடி கூத்தாண்டவரை மணந்து கொள்கிறார்கள். பின்னர் அரவான் பலியிடப்பட்டதை நினைவுகூரும் விதமாக அவர்கள் விதவை கோலம் பூண்டு ஒப்பாரி வைக்கிறார்கள். கூவாகம் கூத்தாண்டவர் கோவில் திருநங்கைகளின் முக்கியமான வழிபாட்டு தலமாக விளங்குகிறது.